சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருந்த ஒருத்தர் வெறும் பதினோரு நாள்ல அந்த நோயிலிருந்து குணமடைஞ்சிருக்காருங்க. இவர் என்னெல்லாம் பண்ணாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்க இவர் பண்ணதெல்லாம் நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்க.
சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஐம்பத்து ஒன்பது வயது நபர் பதினோரு நாட்களில் முற்றிலுமாக நோயிலிருந்து குணமடைந்து வந்துள்ளார். london ஐச் சேர்ந்த ஐம்பத்து ஒன்பது வயதான Richard tavuti சில நாட்களுக்கு முன் தனது உடல்நிலை குறித்த பொது மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டார். அப்போது ரிச்சர்டுக்கு சர்க்கரை நோய் பாதிப்பு இருப்பதாக மருத்துவர்கள் சொன்னதும் அதிர்ச்சியில் உறைந்துவிட்டார். மேலும் குறைவான கலோரிகளை உடைய உணவை உட்கொண்டால் சர்க்கரையின் அளவை குறைக்கலாம் என அறிவுரையும் வழங்கினார். அப்போது குறைந்த கலோரிகள் உடைய உணவை உட்கொள்வதன் மூலம் எட்டு வாரங்களில் சர்க்கரை நோயை குணப்படுத்தலாம் என நியூ காஸ்டில் பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவர் தெரிவித்திருந்தார். அவர் வகுத்த அட்டவணையின்படி தினசரி உணவை உட்கொள்ள Richard திட்டமிட்டார். இதையடுத்து வழக்கமான உணவுகளுக்கு பதிலாக அறுநூறு கலோரிகளை மட்டுமே உடைய பழச்சாறுகள், கீரை வகைகள் மற்றும் இருநூறு கலோரிகளை உடைய பச்சை காய்கறிகளை மட்டுமே சாப்பிடத் தொடங்கினார். ஒரு நாளைக்கு மூன்று லிட்டருக்கு மிகாமல் தண்ணீர் குடித்தார். பதினோரு நாட்கள் தொடர்ந்து இந்த உணவு கட்டுப்பாட்டை மேற்கொண்ட Richard தன் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை மீண்டும் நிலைப்படுத்தினார். இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள Richard முறையான உணவு கட்டுப்பாட்டின் மூலம் ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்க முடியும் என மற்ற நோயாளிகளுக்கும் அறிவுரை வழங்கி வருகிறார்.